ஒம்பளை செடின் நாட்டு பண்ண யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க நாம் இந்த பதவி காண இருப்பது ஒம்பளைச் இருபத்தி மூன்று மாதங்களான அதிக பாய்ச்சல் குணம் கொண்ட காலை கன்றுங்க இந்த கன்றின் வயது அப்படின்னு பார்த்திங்கன்னா இருபத்தி மூன்று மாதங்கள் ஆகிறதுங்க சுழி சுத்தமாக இருக்குங்க எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க கன்று பார்த்திங்கன்னா நல்ல உயரம் நல்ல நீளங்க கும்பமைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விதி அமைப்பாக நல்ல நீள கோம்பாக இருக்குங்க இருபத்தி மூன்று மாதங்களில் நல்ல அமைப்பு வந்துட்டு மாடு நல்லா வளர வளர நல்ல நீல கோமப்பாக வருங்க உயரமும் பார்த்திங்கன்னா நல்ல அதீத உயரம் நல்ல நீளம் நல்ல பார்வைங்க நல்ல கடுமையான குணம் நல்ல பாய்ச்சல் குணத்தில் நல்ல வேத்தாலெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா தலையை தூக்கி பார்க்குங்க ஃபோட்டோலேயே பார்க்குற பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள் உடலமைப்பு நல்ல தரமாக இருக்கணும் உடல் அமைப்பில் எந்த குறையும் இல்லாமல் எந்த ஒரு குறையும் இல்லாத கண்ணா வாங்கி வளர்த்தா எதிர்காலத்தில் நல்ல பெருவெட்டு மாடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இது மாதிரி கன்று தேர்வு செஞ்சு வளர்க்கலாங்க கன்றுிலேயும் பார்த்திங்கன்னா நல்ல பாய்ச்சல் குணங்க நல்ல வேகம் இருக்கும் நல்லா தலையை தூக்கி பார்க்குற அளவுக்கு அந்த அளவுக்கு நல்ல வேகங்க கன்றுல இப்போ இந்த வயதுலேயே இந்த கன்று பார்த்திங்கன்னா காட்டில் பிறந்த கன்றுங்க இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு பண்ணை நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாண்யங்கு தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா நைன் செவன் ஃபைவ் ஒன் ஃபைவ் எயிட் த்ரீ எயிட் ஃபோர் ஜீரோங்க மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்